நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி எண்ணாகமம் 14வது அதிகாரம் வசனம் 22, 23. Numbers chapter 14 verse 22-23. என் மகிமையையும் நான் எகிப்திலும் வனாந்தரத்திலும் செய்த என் அடையாளங்களையும் கண்டிருந்தும் என் சத்தத்துக்கு செவிகொடாமல் இதனோடே 10 முறை என்னை பரீட்சை பார்த்த மனிதரில் ஒருவரும் அவர்கள் பிதாக்களுக்கு நான் ஆணையிட்டு கொடுத்த தேசத்தை காண மாட்டார்கள். இந்த வசனம் கர்த்தர் தாமே சொல்லுகிறதா இருக்கு. இதுல முக்கியமா தேவனை இஸ்ரவேல் ஜனங்கள் பரீட்சை பார்த்த விதமா நடந்து கொண்டது தேவனுக்கு மன வருத்தத்தை கொடுக்குது. அதனால அவர் என்ன சொல்றாரு, அவரை அநேக முறை, இங்க 10 முறைன்னு சொல்லியிருக்காங்க, அவங்க வணங்கா கழுத்துள்ளவர்களா அநேக முறை தேவனை பரீட்சை பார்த்தவர்களா நடந்து கொண்டதுனால அவங்களுடைய பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்திற்கு அவங்க போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தேவன் சொல்றாரு. கானான் தேசமானது இளைப்பாறுதலின் அடையாளமா இருக்கு. அந்த இளைப்பாறுதலுக்குள்ள பிரவேசிக்க முடியாதபடி ஒரு விஷயம் செய்யுதுன்னா அது தேவனை பரீட்சை பார்க்கிறது. தேவனை பரீட்சை பார்க்கிறதுங்கிறது விசுவாசத்திற்கு ஒரு எதிர்ப்பதமா இருக்கு. அதாவது Opposite to Faith. நம்ம விசுவாசத்துல உறுதியா இருந்தோம்னா தேவனை என்றைக்கும் பரீட்சை பார்க்க மாட்டோம். தேவனை பரீட்சை பார்க்கறதுனா என்ன? தேவன் நம்மளுக்கு இதை செய்யலையே, அவர் நிஜமாவே நம்மளோட கூட இருக்காரா, இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சின்ன குறைவுகளுக்கும் நம்ம தேவனுக்கு விரோதமா முறுமுறுக்கிறது. அத அநேக முறை இந்த மக்கள் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு உணவில்லை, காடை இல்லை அப்படின்னு சொல்லி எகிப்துல கூட எங்களுக்கு இது கிடைச்சது, இந்த வனாந்தரத்துல இல்லைன்னு சொல்லி அவங்க சுதந்திரமா வந்ததை நினைக்காம ஒரு உணவுக்காக அவங்க புலம்புறாங்களே. அந்த சமயமாகட்டும் அவங்களுக்கு தண்ணீர் தர வேணும்னு கேட்ட போது அப்ப மோசேக்கு விரோதமா முறுமுறுத்து தேவனை பரீட்சை பார்க்கறீங்களேன்னு சொல்லிட்டு மோசே கூட யாத்திராகமம் 17வது அதிகாரம் 2வது வசனத்துல சொல்றாரே. அந்த பொழுதிலும் யாத்திராகமம் 17வது அதிகாரம் 7வது வசனம் கூட, இஸ்ரவேல் புத்திரர் வாடினது நிமித்தம் கர்த்தர் எங்கள் நடுவில் இருக்கிறாரா இல்லையா என்று அவர்கள் கர்த்தரை பரீட்சை பார்த்தது நிமித்தமும். அப்போ அவங்க தேவனை இந்தபடி அநேக முறை பரீட்சை பார்த்த விதத்துல நடந்திருக்காங்க. இந்த படி அவங்களுக்கு மனசோர்வு உண்டாக கூடாதா அப்படின்னு கேட்டா அவங்க எந்தப்படியான அற்புத அடையாளங்களுக்குள்ளார நடத்திட்டு வரப்பட்டிருக்காங்க. ஆண்டவர் செங்கடலையே இரண்டா பிளந்திருக்காரு, யோர்தான கால்நடையா கடக்க செய்திருக்கிறாரு, எரிகோ மதில இடிந்து விழ செய்திருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம எகிப்துல இருந்து அவங்க வெளியே வர்றதுக்கு எகிப்திற்கு மாத்திரமே எத்தனை வாதைகள் அனுமதிக்கப்பட்டது, அவங்க அதுல இருந்தெல்லாம் காக்கப்பட்டாங்க இல்லையா? இப்படிப்பட்ட இயற்கைக்கு மேலான அற்புதங்களை அவங்க கண்களால கண்டிருந்தோம். அவங்க என்ன செய்துட்டு இருக்காங்க, தேவனால இதை பண்ண முடியலையே அப்படின்ற அந்த ஒரு முறுமுறுப்போர் இருக்காங்க. தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவர், அவர் இதை தரமாட்டாரா அப்படின்ற அந்த விசுவாசம் அவங்களுக்குள்ள இல்ல.
யோசுவாவும் காலேப்பும் கானான் தேசத்தை வந்து பார்த்துட்டு வரும்போது அவங்க எப்படிப்பட்ட ஒரு விசுவாச அறிக்கையை சொல்றாங்க. ஆனா மீதம் இருக்கிற அந்த 10 கோத்திரத்துல இருந்து சொன்னது எப்படி இருந்தது? ஆண்டவருக்கு அது கூட விரோதமான ஒரு ரிப்போர்ட்டா தானே இருந்தது. இந்தபடி தேவனை பரீட்சை பார்க்கும் போது விசுவாச குறைச்சலுக்குள்ளார போகிறோம். அப்படி விசுவாசத்துல குறைவு ஏற்படும் போது நாம எப்படி தேவனுக்குள்ளார பலப்பட்டு நிற்க முடியும்? நம்மளால எப்படி நமக்கு இருக்கிற அந்த நிரந்தரமான இளைப்பாறுதலுக்குள்ளேயும் பிரவேசிக்க முடியும்? அப்ப தேவனை பரீட்சை பார்க்கிற எந்த ஒரு விஷயமுமே நம்மள நித்திய ஜீவனுக்குள்ளார பிரவேசிக்க பண்ணக்கூடாதபடியாக நம்மளை நடத்திவிடும் அப்படிங்கிறத இந்த வேத பகுதிகள் நமக்கு காண்பிக்குது இல்லையா? அப்போ நாம இந்த மாத துவக்கத்துல இருந்து பார்க்கக்கூடிய விசுவாசமானது, அதுவும் யாரை பற்றக்கூடிய விசுவாசம்? நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிக் கொள்கிற விசுவாசத்தை உடையவர்களா இருந்தோமேயானால், பிசாசு அவரை சோதிக்கும் போது அவர் ஒரு வார்த்தை சொல்லுவாரே, அதாவது பிசாசு வேதாகமத்திலிருந்தே ஒரு வசனத்தை சொல்லி, இந்த இடத்துல இருந்து தாழ குதிங்க, நீங்க தேவனுடைய குமாரனானால் அவர் தன்னுடைய தூதர்களை கட்டளையிட்டு உங்களுடைய பாதம் கல்லிடாதபடிக்கு அவங்க உங்களை தன்னுடைய கைகளை ஏந்தி கொண்டு போவார்கள்னு சொன்ன போது இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாகன்னு சொல்லி. அப்போ அவருக்குள்ள இருந்த அந்த ஞானத்தின் ஆவி அவரை தேவனை பரீட்சை பார்க்க கூடாது அப்படிங்கிறத தெளிவா காண்பிச்சிருக்கு இல்லையா? நமக்குள்ளேயும் சாத்தானானவன் நம்முடைய மனசுக்குள்ளார அதிக போராட்டங்களை கொண்டு வருவான். இந்த மாதிரிலாம் இருக்கே, தேவன் உன்னோட இருக்காரா, தேவன் உன்னை பார்த்து பாரான்னு சொல்லிட்டு. அப்ப தேவன் நம்மளோட இருக்காரான்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வேளை சிந்திச்சிடக்கூடாது. அது தேவனை பரீட்சை பார்க்கிற விதமா இல்லையா இருக்கும். இத்தனை காலமா நம்ம வாழ்க்கையிலையும் எத்தனையோ அற்புதங்களை தேவன் செய்திருப்பார் இல்லையா? அந்த அற்புதங்கள் விவரித்து சொல்ல முடியாது, சாதாரண ஒரு மனிதர்களால புரிந்து கொள்ள முடியாது. ஆனா நாம கர்த்தர் நல்லவர்னு ருசிச்சு பார்த்திருக்கோம் இல்லையா? அப்படி தெரிந்து கொண்டோம் தேவனால இதை செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பிசாசானவன் நம்மளுடைய மைண்ட்ல ஒரு கேள்வி எழுப்பும் போது நாம இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்ளும் விசுவாசத்தை உடையவர்களாக அவருடைய ஜீவன் நமக்குள்ளார இருக்கிறதாக இருந்தா நம்ம என்ன சொல்லுவோம்? நம்முடைய தேவனை பரீட்சை பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு நம்முடைய அந்த சிந்தனைகளை கடிந்து கொண்டு அப்பாலே போ சாத்தானேன்னு சொல்லிடலாம். அந்தபடியான ஒரு ரெஸ்பான்ஸை நம்ம கொடுக்கும்போது தேவன் எப்படி மகிழ்ந்து களி கூறுவார். இதையெல்லாம் நாம புரிந்து கொள்றதுக்காகவே இந்தப்படியான வசனங்கள் நமக்கு காண்பிக்கப்படுது. அதற்காக தேவனுக்கு நன்றி செலுத்துவோமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, எங்களுடைய வாழ்க்கையில எண்ணற்ற அற்புத அடையாளங்களை செஞ்சிருக்கீங்க தகப்பனே. இதுல எங்களை விசுவாசத்துல நீங்க வளர பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கீங்க தகப்பனே. அப்படி விசுவாசத்தை துவக்கிறவராய் எங்கள் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நடத்தி வந்த உங்களை ஒரு நாளும் பரீட்சை பாராத விதத்துல நாங்கள் நடந்து கொள்ளணும் தகப்பனே.
தேவனை பரீட்சை பார்க்கிறது ஒரு நாளும் அவருக்கு பிரியமான காரியம் இல்லை என்பதை எங்கள் இருதயம் ஆழத்துல பதித்து வைத்து இனியும் அப்படி நாங்கள் ஒரு நாளும் நடந்து கொள்ளாதபடி எங்களை நடத்துங்க ராஜா. இது வரைக்கும் நாங்கள் அப்படி ஏதாவது காரியத்துல நடந்திருந்தோமே ஆனால் அதற்கு எங்களை மன்னிங்க தகப்பனே. இனியும் தகப்பனே உம்மை பற்றி பிடித்துக் கொள்கிற விசுவாசத்துல நீங்க எப்படி அப்பா பிசாசானவனுக்கு கட்டளை கொடுத்தீங்களோ அந்தப்படியான உத்தரவுகள் எங்களுடைய வாயிலும் எங்களுடைய சிந்தையிலும் இருந்து பிறக்கிறதுக்கு தேவரீர் எங்களுக்கு தயவு பாட்டுங்க. அப்படி நீங்க நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.